சுக்கிர பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகிறார். மிதுன ராசிக்கு செல்லுகின்ற சுக்கிர பகவான் ஏற்கனவே அங்க இருக்கிற தேவகுரு பிரகஸ்பதியை மீட் பண்றார். சும்மா இல்லை சார், தேவகுரு பிரகஸ்பதியும் அசுரகுரு சுக்கராச்சாரியாருமாக இணைந்து புதனுடைய வீட்டிலே அருள் பாலிக்க போகிறார்கள். புதன் ஒரு சுபக்கிரகம். ஸோ புதன் ஒரு சுபக்கிரகத்தினுடைய வீட்டிலே சுக்கிர பகவானும் குரு பகவானுமாக சேர்ந்து பலன்களை வாரி வாரி வழங்கப் போகிறார்கள் இந்த உலகத்தில் அத்தனை பேருக்கும். ஜாதகத்துல இந்த பக்க குவாட்ரண்ட்ல யார் இருக்காரு? சனீஸ்வரன் இருக்கிறார். இந்த பக்க குவாட்ரண்ட்ல யார் இருக்கா? சுக்கிரனும் குருவுமாக இருக்கிறார்கள். இந்த சுக்கிர பகவான் வாழ்க்கையிலே இன்பங்களுக்கான சுகங்களுக்கான அதிபதி என்று அழைக்கப்படுகிறார். ஜோதிடத்துல களத்திரகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். திருமணமாகுது ஒருத்தருக்குன்னா அதுக்கு சுக்கிரனுடைய அருள் கண்டிப்பா வேணும். இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி, தம்பதிகள் சந்தோஷமா இருக்காங்கன்னா சுக்கிர பகவானுடைய அருள் என்பது கண்டிப்பா தேவை. ஆக இந்த சுக்கிரன் காதல் மற்றும் இல்வாழ்க்கை, மகிழ்ச்சி, இன்பம்னு வாழ்க்கையில என்னென்ன இருக்கோ அது அத்தனைக்கு சுக்கிர பகவான் தான் அதிபதியாக இருக்கிற. மிகப்பெரிய பங்களா, மிகப்பெரிய சொகுசு வாழ்க்கை, ஆடம்பரமான காரு, வாசனை திரவியங்கள் போன்ற அத்தனை விஷயத்துக்கும் சுக்கிரன் தான் காரகத்துவமா இருக்கார். இந்த சுக்கரத்தை சொல்லுவோம் இல்லையா, உங்களுக்கு என்னங்க சுக்கிர தசை அடிக்குது, அடி தூள் பண்றீங்கெல்லாம் சொல்றாங்கல்ல. அப்ப அந்த சுக்கிரன் என்றால் என்ன அப்படின்னா மகிழ்ச்சிக்கான கடவுளாக இருக்கிறார். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய அருளாசி தான் மிகப்பெரிய வெற்றியை தருகிறது. அதே போலவே இசைத்துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த சுக்கிரன் தான் அருளாசி தருகிறார். அவ்வகையிலே இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிகளுக்கும் யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகளை தரப்போகிறது, யார் யாருக்கெல்லாம் திருமண யோகங்களையும் வைபவங்களையும் பிள்ளை பிராப்தியையும் உண்டாக்கப் போகிறது, யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க என்பதையெல்லாம் ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலேயே சுக்கிரனும் குருவுமாக இருக்கிறார்கள், புதனுடைய வீட்டில் இருக்கிறார்கள். மிக அற்புதமான ஒரு விஷயம் என்னவென்றால் தேவகுரு பிரகஸ்பதி அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் சேர்ந்ததே ஒரு மிகப்பெரிய விஷயம். இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாங்களே, அது அதை விட நல்ல விஷயம். ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா கலத்திரஸ்தானம் என்று அறியப்படுகிறது. கலத்திரஸ்தானம். அந்த ஏழாம் இடம் என்பது விவாகஸ்தானம், கலத்திரஸ்தானம். அந்த ஏழாம் இடத்துல உங்களுக்கு வந்து வெளிநாட்டு போகிற யோகம், இதெல்லாம் அந்த ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்தை இப்படி பார்த்துடுறாரு. யார்? சுக்கிரன். உங்களுக்கு யார் சுக்கிரன்? ஐந்து கூடியவர், யோகாதிபதி. இந்த யோகாதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது மனைவியுடன் உண்டான பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது. மனைவியோட உண்டான பிரச்சனைகள் சரியாகிறது. அட் the same time வெளிநாட்டு எக்ஸ்போசர்ஸ் என்பது அதிகமாகிறது. வெளிநாட்டு எக்ஸ்போசர்ஸ் எங்கேயா வெளி வெளியே உங்களுக்கு வந்து வெளிநாடு செல்லும் அமைப்பு போன்றவையெல்லாம் ஏற்படுகிறது. உங்களுடைய திறமைக்கு மரியாதையாக ஆன் ஜாப் அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஆன் சைட், அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சார் ரொம்ப நாளாக ஆசை சார், நான் அமெரிக்கா போகணுன்னு ஆசை சார், அது நிறைவேறும். கனடா போகணுன்னா நிறைவேறும். உங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். ஏழாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கும் பொழுது, குரு பார்க்கும் பொழுது, குருவும் சுக்கருமாக சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது திருமண பிராப்தி இல்லாத கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகிறது. யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவங்க கல்யாணம் ஆகிடும். ஸோ நீண்ட நெடுநாட்களாக எனக்கு கல்யாணமே ஆகலை சார், என்னன்னே தெரில. அந்த ஒன்று அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்காம போயிடுது, அல்லது எனக்கு அந்த பொண்ணை பிடிக்காம போயிடுது. நம்ம அழகுக்கும் அறிவுக்கும் திறமைக்கும் நமக்கேற்ற சரியான ஜோடி என்பது இந்த உலகத்தில். சில பேர் அந்த பாலிசியோடயே இருப்பான் கடைசி வரைக்கும், எனக்கேற்ற ஜோடி வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் சார். நிறைய பெண்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்க, இதே மாதிரி அழகோட ஈக்குவல் அழகாக வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். கடைசியாக பார்த்தா அது வரவே மாட்டான். கடைசியாக பார்த்தா இவங்களுக்கும் வயசாயிரும், ரெண்டு பேருக்கும் வயசாயிடுச்சு. சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு ப்ரொஃபைல் வந்தால் ஓகே, இது நீங்கள் அப்பயே பண்ணியிருக்கலாம்ல. நிறைய நேரங்களில் நம்ம சரியான ப்ரொஃபைலை தேடி போகிறோம். ஆனால் இப்பொழுதும் சொல்லுகிற நண்பர்களே, திருமணம் என்பதும் குழந்தை என்பதும் அதற்கான சரியான நேரம் வராத வரை நடக்காது. நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. அப்போ உங்களுக்கு அந்த நேரம் வந்து விட்டது. சுக்கிர பகவான் உடம்பில் அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். சுக்கிர பகவான் உடம்பில் இருக்கும் பொழுது இசையில், இசை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஏற்றங்களை தருக்கா. மியூசிஷியன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா, நிறைய பேர் நம்ம ஊரில் நின்னு கோடி வரணும் குருவே இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த மாதிரி நிறைய இந்த ராசியில சுக்கிரன் அமரும் பொழுது நிஜமான கலைஞர்கள் சார், நிஜ இப்பெல்லாம் வந்து இந்த ஃபேக் கலைஞர்கள் அதிகமாயிட்டாங்க. நிஜமான கலைஞர்கள் ஒரு பக்கம்னா, கலைஞர்கள் மாதிரி கலைஞர்கள் நிறைய பேர் ஆயிட்டாங்க. ராசியில் சுக்கிரன் வரும்போது கலையில் ஒரு இன்ட்ரெஸ்ட், மேக்கப் தொழிலில் இருப்பவர்கள், பிரைடல் மேக்கப் சார், சில பேர் பண்ணீங்கன்னா மேக்கப் பண்ணால் ஒரு பத்து நிமிஷத்தில் ஆ ஆளே மாற்றிடுறாங்க. அந்த எக்ஸ்பர்டிசம். நீங்கள் பெரிய பெரிய சேட்டலைட்லாம் போனீங்கன்னா, நான் நிறைய சேட்டலைட் போயிருக்கேன். அங்கே போகும்போது ஜஸ்ட் ஃபைவ் மினிட் ஷோக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு டச் பண்ணுவாங்க, பார்த்தா அழகாயிடும். என்ன அழகாக்கிட்டாங்க, அஞ்சே நிமிஷம் தான். சில பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, இந்த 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 படத்தில் வரும் பாருங்க, அந்த மாதிரி தான் அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஆள் அடித்தான், ஒன்று நகரில் ஒரே ஒரு ஆள், டம்மி பீஸுங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரே அரை மணி நேரமாக மேக்கப் பண்ணுறோம், மூஞ்சி மூஞ்சி பழைய மாதிரியே தான் இருக்குது. மேக்கப் என்பது ஒரு கலை. சுக்கிரன் உடலில் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த மேக்கப் தொழிலில் ஈடுபடுபவர்கள் மிக அற்புதமாக ரொம்ப அழகாக பண்ணுவீங்க.
ஸோ ராசிநாதன் உடம்புல உட்கார்ந்துருக்கிற உங்களுக்கு வந்து ஐந்து கோடி யோகாதிபதி உடம்புல உட்கார்ந்துருக்கும் பொழுது தொட்டதெல்லாம் பொண்ணாகிறது. சார் அது என்னமோ தெரில சார், எல்லாருக்கும் சனி சைக்கிளில் போவார்னா எனக்கு மட்டும் பைக்கில் போகிறார் சார். நான் நடந்து போகிறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி அங்கே வெயிட்டிங்கில் உட்காந்து கமான் கமான்னு கூப்பிட்றாரு சார். அந்த போன்ற சில பேர் வெக்ஸ் ஆகிருப்பான், நான் எதை தொட்டாலும் எனக்கு முன்னாடி, நான் இப்போ நினைக்கிறதுக்கு முன்னாடி சனி பகவானுக்கு யாரும் நியூஸ் அனுப்பிடுறாங்க சார், எனக்கு முன்னாடி அவர் வெயிட்டிங்கில் இருக்கார் சார் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் யோகாதிபதி உடலில் இருக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி யோகங்கள் கொட்ட போகிறது சார். வாழ்க்கையில் ஒன்று ஒன்று ஒரு யோகம்னு சொல்கிறான். திருமண யோகம், வீடு வாங்குற யோகம், குழந்தை பிராப்தி யோகம், எல்லா யோகம்தான். அந்த யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ரொம்ப நாளாக காத அப்படியே அப்ரூவல் பண்ணிக்கோங்க. வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், அப்ரூவ்டு. குழந்தை பிராப்தி அப்ரூவ்டு. எது எதெல்லாம் நீங்கள் எல்லாம் அப்ரூவ்டு. யோகங்கள்லாம் கொட்ட போகுது. காரணம் என்ன? ராசிநாதன் உடல் அமர்ந்திருக்கிறார், உங்களுக்கு ஐந்து கோடி யோகாதிபதி உடல் அமர்ந்திருக்கிறார். தேவகுருவும் புத்திரஸ்தானாதிபதியும் புத்திரகாரகனுமாக சேர்ந்து உடலில் உட்கார்ந்திருக்கும் பொழுது பிள்ளை பிராப்தியில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபெல்லோபன் டியூப் பிளாக்கு, கருமுட்டைகள் வளர்ச்சியின்மை, உயிரணு குறைபாடு, ஏதாவது சொல்ல முடியாத பிரச்சனைகள் எல்லாம் இது எல்லாத்தையும் சரி பண்ணிடுறார். இந்த சுக்கிரனும் குருவும் சேர்ந்த போது இதெல்லாம் ஏற்படுகிறது. தோல் நோய்கள், இந்த ஸ்கின் இஷ்யூஸ், சில பேருக்கு அந்த ஸ்கின் இஷ்யூஸ் வந்துட்டே இருக்கும். அவர்களுக்கெல்லாம் இந்த ஸ்கின் இஷ்யூஸ் சம்மந்தப்பட்ட கண்ணு, பல்லு, முடி, உலகத்தில் எது எதெல்லாம் நீங்கள் அல்பமான விஷயமா நினைக்கிறீங்களோ அதெல்லாம் முக்கியமான விஷயம் சார். நீங்கள் ஒரு பேர் வச்சுருக்கீங்க முடிக்கு, ஆனால் அது எவ்வளோ முக்கியம் தெரியுமா? அது கொட்டினவனை போய் கேளுங்க, அது எவ்வளோ வருத்தப்படுறான்னு உங்களுக்கு தெரியும். அதை வேற பிடுங்கி திரும்ப நடணும்னா லிவர்லாம் பக்காவாக இருக்கணும், அதுக்கு எந்த பழக்கமும் இல்லாமல் இருக்கணும். அது அடுத்த இது, இவனுக்காக நான் எல்லாத்தையும் மாற்றிக்கணும், அதுக்கு பயந்துக்கிட்டே பரவாயில்லடா அப்படியே முடியலாமே தெரியும், இவர் முடியை பிடுங்கி நடுவாரா, அதுக்காக நான் எல்லா பழக்கத்தையும் விட்டுற முடியுமா? விட முடியாது, அப்படி தான் இருப்பேன். ஸோ ராசிநாதன் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அப்படி தான் சார் முன் வழுக்க அவர்கிட்ட போய்ட்டு, ஏன் சார் நீங்கள் இன்பிளான்டேஷன் பண்ணிக்கலாம்ல, முடி நடலாம், நடலாம் தான் ராம்ஜி, நடலாம் தான், அதுக்கு லிவர்லாம் பக்காவாக இருக்கணுங்கிறான். நமக்கு லிவர் ஏற்கனவே கொஞ்சம் ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்? டெய்லி அப்படி போகிறோமா இல்லையா? ஓஹோ, அப்போ இதை விட்டுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நீ மாட்டிக்க வேண்டியதுதானே. அவ்வளோ முக்கியம்லாம் ஒன்றும் கிடையாது. தோலில் பிரச்சனைகள் நம்ம சாதாரண விஷயம் நினைக்கிறோம். தோல் பிரச்சனைகள் அது எவ்வளோ ஸ்கின் ரேஷஸ் வந்து அவங்கள போய் கேட்டு பாருங்க தெரியும். அப்போ ராசியில் சுக்கிரன் இருக்கும் பொழுது ஐந்து கூடியவன் இருக்கும், இதெல்லாம் சரியாகி விடுகிறது. முக்கியமாக மனைவியோட பிரிஞ்சிருக்கீங்க, மறுமணம் என்பது ஏற்படும். மனைவியை முதல் திருமணம் ஃபெயிலியர் சார், ரெண்டாவது திருமணம் கண்டிப்பாக நடக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு சிறப்பு.